மக்களே, அப்படியே மொட்டை மாடியில் வந்து கொஞ்சம் படுத்தேன், நல்லா காற்றடிக்குதுன்னு. அந்த தென்னை மரத்தையும் அந்த நிலாவையும் பாருங்களேன். எனக்கு என்னென்ன சாங்கோ என் மண்டைக்குள்ளே அப்படியே ஓடுது, ஞாபகத்துக்கு வரல. ஆனால் எனக்கு இப்போ இந்த காற்று, இந்த தென்னை மரம், அந்த நிலவுலாம் பார்க்கும் பொழுது எனக்கு அப்படியே சின்ன வயசு நினப்புலாம் வருது. ஆனால் உங்களுக்கு என்ன நினப்பு வருதுன்னு சொல்லுங்கள். அந்த தென்னை மரம் பாருங்கள், எவ்வளோ பல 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 பலன்னு இருக்குது, எவ்வளோ அழகு பாருங்கள், செம்ம ஃபீல் இல்லை. இது எதிர்ச்சியாக இப்போ நைட்டு மணி என்ன கரெக்டாக வந்து 11:08 நைட்டு. நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போங்க. இப்போது இந்த நிலவை தானே வீடியோ எடுத்திருக்கேன், அப்படியே பாருங்கள். அழகாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ கிளியராக. இதுதான் நாகர்கோவில். இது இந்த கேமராவில் தெரியுதா? மனசு ரொம்ப சரியில்லைன்ட்டு மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். என்ன செய்யறது, ஏதோ ஒரு நிம்மதி. அந்த மலையெல்லாம் கூட தெரியுது. இது வந்து சுங்காங்கடை மலை. அது சுங்காங்கடையில் மலையில் ஒரு கோயில் உண்டு, அதுதான் அந்த மலை. இது வந்து யானை மலைன்னு சொல்லுவாங்க. இதை இருக்கு பார்த்தீங்களா, இது யானை மலைன்னு சொல்லுவாங்க.